என் பெயர் கி.தனலட்சுமி. ஆச்சாரியார் இட்ட திருநாமம் கோதை. நாங்கள் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து குன்னத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் எடுத்துக்கொண்ட பாசுரத்தினுடைய பேர் வந்து எல்லே இளங்கிளியே 15வது பாசுரம். முதல் 15 பாசுரத்தில் பாவை நோன்பு எவ்வாறு இருக்கணும், நோன்பு இருப்பதுனா நமக்கு உலகத்தில் என்னென்ன பலன் கிடைக்கும், கண்ணனின் பெருமை எத்தகையது அப்படின்னு தோழிக்கு எடுத்து சொல்வதாக ஆண்டாள் சொல்லுவாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது 15வது பாசுரம். 15வது பாசுரத்தில் கோபம் கொண்ட தோழிகள் இருவரும் பேசிக்கொள்வதைப் போல் இந்த பாசுரத்தில் அமைஞ்சிருக்கு. அது பார்க்கலாமா? 15வது பாசுரம் எல்லே இளங்கிளியே. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையின்மின் நங்கை மீர் போதற்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயிடுகு. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். எல்லே இளங்கிளியே, சின்னஞ்சிறு கிளியே, இன்னுமா எழுந்துக்காம தூங்கி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தோழி வந்து தன்னுடைய தோழியை எழுப்புறா. எல்லாரும் நாங்கள் எல்லாம் காலையில் விடிஞ்சிட்டு குளிச்சுட்டு வந்து தினமும் உன்னை எழுப்பணுமா, இன்னும் நீ எழுந்துக்கலையா, சின்னஞ்சிறு கிளியே பெண்ணே இன்னும் எழுந்து கொள்ளாமல் தூங்கி கொண்டிருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து அவளுடைய இன்னொரு தோழியை எழுப்புறா. அதற்கு வீட்டில் தூங்கியிருக்க தோழி சொல்கிறா, சில்லென்றழைமீன் நங்கை மீர் போதற்கின்றேன். இந்த சில்லென்ற காலை நேரத்தில், இந்த சில்லென்ற காலையில் இப்படி என்னை தூக்கத்தில் தினமும் எழுப்பிட்டு தொந்தரவு செய்கிறியே, இது உனக்கு நியாயமா? இவ வந்தாளா அவ வந்தாளா அப்படின்லாம் கேள்வி கேட்குறா அந்த உள்ளே தூங்கி கொண்டு இருக்க தோழி. அதுக்கு இன்னொரு தோழி சொல்கிறா, நான் காலையில் வந்து உன்னை தினமும் எழுப்புறேன், நீ இவ வந்தாளா அவ வந்தாளான்னு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு தோழி வந்து கோவப்படுறா. அனைவரும் எழுந்து வந்து தினமும் உன்னை எழுப்பி கொண்டு இருக்கிறோம், ஆனால் நீயும் அவள் வந்தாளா இவள் வந்தாளான்னு கேள்வி கேட்குறியே, யாரெல்லாம் வந்திருக்கிறோன்னு எழுந்து வந்து பாரு, உன்னை எழுப்ப வேண்டியது எங்கள் கடமை, எழுப்பிட்டோம், உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க இன்னொரு தோழி. நாளை வந்து இது போல் வந்து எழுப்புவேன் என எண்ணி விடாதே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க தோழி. நாங்கள்லாம் வந்து ஒருவரை தேடி போக போகிறோம். அவர் யாருன்னா குவலயாபீடம் என்ற யானையின் தந்தத்தை உடைத்து அந்த யானையை கொன்ற வீரன். அவன் ஒரு மாயன், மாயத்தினுடைய நாயகனாக விளங்கி கொண்டிருக்கிற கண்ணனை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். உன்னால் முடிந்தால் நீயும் வந்து இந்த பயணத்தில் கலந்துக்கோ. வாயார அவனுடைய புகழினை பாடி அவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானையை பாடி மகிழலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழியை வந்து எழுப்புறாங்க இந்த பாசுரத்தில். நன்றி, வணக்கம்.